கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நவம்பர் மாதத்தின் முதல் தேதி காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். சென்ற மாதங்கள் முழுவதுமாக ஆண்டவர் நம்மை கிருபையாய் பாதுகாத்து நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து வழிநடத்தி வந்தார். வார்த்தைகளினாலே நம்மை பலப்படுத்தினார். வார்த்தையையும் விசுவாசத்தையும் கொண்டு கர்த்தர் உங்களுக்குள்ளே அதிசயமான காரியங்களை நடப்பித்து வந்த தன்மையை நாம் அறிந்து ஆண்டவருக்கு அதிகமாய் நன்றி பலிகளை, ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம். இந்த புதிய மாதத்திலும் இந்த வருடத்தின் 11வது மாதத்திலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய் அவரை உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். இந்த மாதத்தின் முதல் நாளிலும் நாம் யாக்கோபு கடந்து வந்த பாதையையும் கர்த்தர் எவ்வாறு நம்மை நடத்துகிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளும்படியாய் சில வார்த்தைகளை கர்த்தருடைய சமூகத்திலே நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக, Jacob was determined to succeed. நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது 24 முதல் 28ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது, யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தன்னை ஆசீர்வதித்து விட வேண்டும் என்று சொல்லி அவன் ஆண்டவரோடு கூட பிந்தி தனித்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அவன் பிந்தி தனித்திருந்த பொழுது ஒரு புருஷன் பொழுதுவிடியும் அளவும் அவனுடனே போராடி என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் அந்த ராத்திரி வேளையிலே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொல்லி போராடி ஜெபிக்கிறவராக காணப்பட்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் தேவனோடு கூட போராடினான் என்று பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக எழுதப்பட்டு இருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், நீர் என்னை ஆசீர்வதிக்காவிட்டால் நான் உம்மை போக விடேன் என்று சொன்ன மாத்திரத்திலே அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்று சொல்லி ஆண்டவர் அங்கே அவனை ஆசீர்வதித்தார் என்று பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ இரவு வேளைகளிலே கர்த்தருடைய சமூகத்திலே போராடி ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ராம் முழுவதும் ஜெபம் பண்ணினார் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒரு தீர்மானத்தோடு கூட, ஒரு அர்ப்பணிப்போடு கூட ஆண்டவரை நோக்கி போராடி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை சகல விதத்திலும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன் என்று சொன்னான். ஆண்டவரை காணும் பாக்கியத்தை, அவரோடு கூட போராடி ஜெயிக்கிற ஒரு அனுபவத்தை, மேற்கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை இந்த யாக்கோபு கொண்டிருந்தான் என்று நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அவனுடைய வாழ்க்கையிலே பயம் காணப்பட்டது. அந்த பயத்தினாலே சமாதானத்தை இழந்திருந்தான். அவன் தன் சகோதரனுக்கு பயந்து பயந்து வனாந்தரம் வனாந்தரமாய் ஓடின அந்த காலகட்டத்திலே, ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் என்னை ஆசீர்வதியும், நீர் என்னை ஆசீர்வதிக்காவிட்டால் நான் உம்மை போக விடேன் என்று சொல்லி, he was determined to succeed. ஆண்டவரோடு கூட போராடி அவன் ஆசீர்வாதங்களை சுதந்திரத்து கொண்டான். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தரோடு கூட இருந்து ஜெபிக்கின்ற நம்முடைய வாழ்க்கையிலே நான் கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு பெரிய அனுபவத்தால் நிரப்பப்பட வேண்டும் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக, he was faith in God. அவன் கர்த்தரை நம்பியிருந்தான் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் 22ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு பிரயாணம் பண்ணி புறப்பட்டு ஆரானுக்கு போனான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அப்படி அவன் பிரயாணம் பண்ணி கொண்டிருந்த பொழுது அங்கே அவன் சூரியன் அஸ்தமித்தபடினாலே ஓரிடத்திலே ராத்தங்கினான். அங்கே ஒரு கல்லை எடுத்து வைத்து அவன் தன் தலைக்கு கீழே வைத்துக் கொண்டான் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். அப்படி அவன் தங்கியிருந்த பொழுது அங்கே ஒருவேளை ஒரு ஏணி வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாக காணப்பட்டார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அவன் ஒரு சொப்பனத்தை கண்டான் அல்லது ஒரு தரிசனத்தை அவன் கண்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது அதற்கு மேலாக கர்த்தர் நின்றார். ஆண்டவர் அவனுக்கு தரிசனமானார்.
அவர் அவனுக்கு தரிசனமாகி, நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுப்பேன் என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும் என்றும் சொன்னார். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிகளுக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நான் உன்னோட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்திற்கு உன்னை திருப்ப வரப்பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். ஆண்டவர் யாக்கோபோடு கூட பேசி அவனுக்கு வாக்கு தத்தங்களை கொடுத்தார் என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை அவன் விசுவாசித்தான், அவன் நம்பினான் என்று பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே எனக்கு தலை சாய்க்க இடமில்லையே என்று நீ எண்ணுகிறாயோ, கர்த்தர் உனக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் உன் சந்ததியை இந்த பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். குழந்தை இல்லையே என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்கிறாயோ, ஆண்டவர் உனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான். ஆண்டவர் உனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, உன்னுடைய வியாபார ஸ்தலத்தை அவர் கிழக்கேயும் மேற்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்ப பண்ணுவார் என்பதாக நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே விசுவாசித்து சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை உங்கள் கைகளின் பிரயாசங்களிலே உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நான் உன்னை பாதுகாத்துக் கொள்வேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை என்று ஆண்டவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். எனவேதான் Jacob was faith in God. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாய் விசுவாசம் உள்ள ஒரு மனிதனாய் அவன் காணப்பட்டான். உன்னுடைய வாழ்க்கையிலே நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது உனக்கு எல்லாம் கூடும். ஆண்டவர் உன்னையும் உன் சந்ததிகளையும் பலமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் தொடர்ந்து இந்த பகுதியிலே கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது யாக்கோபு குறித்து இன்னும் வேதம் சொல்லுகிறது. He had sacrificial Love, ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அன்பினாலே நிறைந்தவனாக காணப்பட்டான். அவன் ராம் முழுவதும் தேவனோடு கூட போராடின பின்பு ஒருவேளை தன்னுடைய சகோதரனை காணும்படியாய் அவன் விரும்பினான் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்காக தன்னுடைய சகோதரனை சமாதானப்படுத்தும்படியாய் அவன் தன்னுடைய கால்நடைகளிலே சிலவற்றை பிரித்து தன்னுடைய வேலைக்காரனுடைய கைகளிலே கொடுத்து அவனுக்கு முன்பாக அனுப்பி, இது உமது அடியானாகிய யாக்கோபு உமக்கு கொடுத்த சுதந்திரம் என்று சொல்லி அவனை கனப்படுத்தும்படியாய் பிரயாசப்பட்டான். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் தன்னுடையவைகளில் சிறந்தவைகளை தன்னுடைய சகோதரனுக்காக கொடுத்ததும் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவன் ராம் முழுவதும் போராடின பின்பு தன் சகோதரன் யாக்கோபு தன் கண்களை ஏறெடுத்து, இதோ ஏசாவும் அவனோடு கூட 400 மனிதரும் வருகிறதை கண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவன் தன்னுடைய பிள்ளைகளை முன்னுக்குதாக அனுப்புகிற ஒரு காட்சியை பார்க்கிறோம், வெகுமதிகளை கொடுக்கிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவன் தரை மட்டும் குனிந்து தன் சகோதரனிடத்திலே நெருங்கி வருகிற ஒரு காட்சி குறித்து வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள். ஒருவேளை விரோதியாய் காணப்பட்ட அல்லது பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருந்த யாக்கோபுடைய வாழ்க்கையிலே சகோதரனோடு கூட ஒப்புரவாகும்படியான ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் கொடுத்தார். Sacrificial love, ஒருவேளை தியாகமான ஒரு மனப்பான்மை ஆண்டவர் அவர்களுக்குள்ளே வைத்திருந்தபடியினாலே, தேவன் எனக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார், வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு, ஆகையால் உமக்கு கொண்டு வரப்பட்ட என் காணிக்கை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவனை வருந்தி கேட்டுக்கொண்டான். அப்பொழுது அதை ஏசா ஏற்றுக்கொண்டான் என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே விட்டு கொடுக்கின்ற அல்லது தியாகமான ஒரு அன்பு நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது அங்கே ஒரு பெரிய இணக்கம் உண்டாவதை குறித்து யாக்கோபுடைய வாழ்க்கையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு விசுவாச வாழ்க்கையிலே ஒருவரோடு ஒருவர் இணக்கமாய் வாழுகின்ற அன்பினாலே இவன் நிரப்பப்பட்டிருந்தபடினால் அதை ஆண்டவர் வெளிப்படுத்தின ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே அன்பில்லாத நிலைமையை நாம் பார்க்க முடிகிறது.
சமீபத்திலே ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு என்னை ஜெபிக்கும்படியாய் அழைத்தார்கள். ஐயோ, என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி என்னை மிகவும் நெருக்குகிறாள், என் பிள்ளைகளை நிந்திக்கிறாள் என்று சொல்லி அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அப்படியே பேசிக்கொண்டிருந்த பொழுது அவர்கள் சொன்ன காரியம், அந்த குறிப்பிட்ட சகோதரி அபிஷேகத்தினால் நிறையப்பட்டவர்கள், அருகில் உள்ள சகோதரியும் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள். ஆனால் அவர்களுக்குள்ளே அன்பில்லாத ஒரு நிலைமையை பார்க்க முடிந்தது. பொறாமை அல்லது வன்கண் ஆவி என்று சொல்லி இதனாலே ஒருவரை ஒருவர் குறித்து பேசுகின்ற ஆகாத வார்த்தைகளை பேசுகின்ற அந்த காரியத்தை குறித்து சொன்னார்கள். ஜெபித்தோம், கடந்து வந்தோம். தயவு செய்து நீங்கள் அபிஷேகம் பெற்றவர்கள், விட்டு கொடுங்கள், விட்டு கொடுங்கள், ஒருவேளை ஆண்டவர் அவர்களோடு கூட இடைபடுவார் என்று சொல்லி வந்தோம். அன்பில்லாத ஒரு நிலைமை. திருச்சபையை பார்க்கின்ற பொழுது ஒருவரை ஒருவர் பகைத்து வாழுகின்ற ஒரு நிலைமை. குறிப்பாக சபைக்குள் இருந்து கொண்டு முள்ளில் உதைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் எந்த ஒரு மனிதனிடம் ஒரு சாக்ரிபிஷியல் லவ், தியாகமான ஒரு அன்பு காணப்படுகிறதோ, அவர்கள் வாழ்க்கையிலே ஜெயிக்கிறவர்களாக, பகைவர்களும் சமாதானமாய் வருகிற அனுபவத்தை உடையவர்களாக வாழுகின்ற ஒரு நிலைப்பாட்டை பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை குறித்து வசனத்திலே நாம் மிக தெளிவாக வாசிக்க முடியும். கடைசியாக Jacob was a prayerful man என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 9 முதல் 12 வசனங்களை நாம் வாசிக்க முடியும். அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற, பின்பு யாக்கோபு என் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிறவரே, உன் தேசத்திற்கு உன் இடத்தாருக்கும் திரும்பி போ, உனக்கு நன்மை செய்வேன் என்று என்னுடனே சொல்லி இருக்கிற கர்த்தாவே என்று சொல்லி அவன் ஜெபிக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டான் என்பதை குறித்து நாம் கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்க முடியும். அவன் ஜெபித்த பொழுது, நான் வெறுங்கையனாய் வந்தேன், எனக்கு 2 பரிவாரங்களை கொடுத்தீர், என்னை நன்றாய் ஆசீர்வதித்து விட்டீர் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு அனுபவத்தை குறித்து கர்த்தருடைய வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ கர்த்தரிடத்தில் எதையாயிலும் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் இந்த மாதத்திலே நீ கர்த்தரோடு கூட இருந்து போராடி ஜெபிக்கிற ஒரு நபராக காணப்பட வேண்டும். இரண்டாவதாக, கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுத்த ஒரு காரியம் என்னவென்றால், நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, உனக்குள்ளே அன்பு நிறைந்து காணப்பட வேண்டும். நான்காவதாக, நீ செபிக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உன்னை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் உனக்கும் உன் சந்ததிக்கும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே 10 மாதங்களை கிருபையாய் கடந்து வந்திருக்கிறோம். இந்த 11வது மாதத்திலும் ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நீ பிந்தி தனித்திருந்து போராடி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் தடைகளை நீக்கி போடுகிறார். ஆண்டவர் உன் குடும்பத்திலே பெரிய அற்புதங்களை செய்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தம் கொடுத்தவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது நீ படுத்திருக்கிற பூமியை உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று சொன்னவர், உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும் என்று சொன்னவர், நீ கிழக்கையும் மேற்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர், உன் சந்ததிக்குள் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கும் என்று சொன்னவர், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னவர், உன்னோடு கூட இருந்து உன்னை பலமா ஆசீர்வதித்து உன்னை மேன்மைப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். காலை வேளையிலே ஒரு விசை பரிசுத்த பந்திக்குள்ளே கடந்து வருவதற்கு முன்பதாக நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்வோம். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், இயேசு கிறிஸ்துவே என்னை பலப்படுத்தும், நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எனக்குள்ளே பலமாய் நிறைவேறட்டும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்திக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திற்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். வாழ்க்கையிலே உன்னதமான ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக்கொள்ள உம்மை நோக்கி காத்திருக்கக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. விசுவாசத்தினாலே பலப்படவும் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளவும் ஆண்டவர் உதவி செய்வீராக. ஆண்டவருடைய நாமம் தொடர்ந்து இவர்களை பலமாய் ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தட்டும். சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கட்டும். தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென்.